நம் உள்ளத்தில் இருள் நீங்கட்டும், நம்பிக்கை தீபம் எரியட்டும், அன்பும் ஒற்றுமையும் மலரட்டும், அனைவரின் வாழ்வும் ஒளிரட்டும். இரவும் பகலாய் ஒளிந்திட மின்னிடும் மத்தாப்பும் வீதியில் கேட்டிடும் வேட்டுச் சத்தம் வானிலே சிதறிடும் வான வேடிக்கை என ஊரே விழா கோலம் பூண்டிருக்கும். புத்தாடைகள் உடுத்தி அணிகலன்கள் அணிந்து பெற்றவர்கள் பெரியவர்கள் ஆசிர்வாதம் பெறுவோம். உற்றவர்க்கும் சுற்றவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்வோம், இறைவனைக்கு நன்றி சொல்வோம். பேராசை பொறாமை கோபத்தை அழிப்போம், அன்பு பாசத்தை விதைப்போம், அமைதி தீபத்தை ஏற்றுவோம். தீபங்கள் வீடுகளில் மட்டுமல்ல, உங்கள் வாழ்விலும் ஒளியேற்றட்டும். இனிமை இனிப்புகளில் மட்டுமல்ல, உங்கள் இதயங்களிலும் இனிக்கட்டும். சந்தோஷம் என்றும் உங்கள் வாழ்வில் பூக்களாக பூத்து குலுங்கட்டும். அலைமகளின் வருகையால் செல்வம் பொங்கட்டும், கலைமகளின் அருளால் அறிவு வளரட்டும், மலைமகளின் வரத்தினால் வீரமும் தைரியம் பெருகட்டும். அகங்காரம் அகன்றிடட்டும், நம்பிக்கை தீபம் எரியட்டும், நல்ல மனம் நம்மில் மலரட்டும், நம் வாழ்வு ஒளி நிறைந்திடட்டும். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.